ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்கிறதுன்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி மசாலா அடை தோசை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோதுமையும் மைதாவும் சம அளவு சலிச்சு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்கிட்டு நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே துருவிய கேரட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்கறிகள் பிடிக்காத குழந்தைங்க இந்த தோசையை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். கோதுமை மாவு இருந்தால் நறுக்கிய பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லி, புதினா, கருவேப்பிலை கூட நறுக்கி சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். இந்த தோசையை 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். கோதுமை மாவு இருந்தால் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் குடமிளகாய் நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கறதால நல்லா மசாலா மணத்தோட தோசை சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். இது கூடவே ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. முட்டை சேர்க்கறதால நல்லா மெத்து மெத்துன்னு வரும். மைதா கோதுமையில் பூரி சப்பாத்தி செய்யும்போது அப்படியே ரப்பர் மாதிரி வரும். இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்து கலக்கிறதால நல்லா சாஃப்டாக வரும். தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு 2 கரண்டி மாவு எடுத்து நல்லா பரத்தி விட்டுட்டு சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே வேக விடுங்க. ஒரு பக்கம் சிவந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறம் வந்ததும் எடுத்துருங்க. இந்த அடை தோசை சூப்பராக சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். மாவை புளிக்கெல்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த அடை தோசையை ரெடி பண்ணிடலாம். என்ன டிஃபன் செய்யலான்ட்டு நம்ம யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி ஐடியா வரும். அந்த மாதிரி ஐடியாவில் வந்தது தான் இந்த மசாலா அடை தோசை. அதே மாதிரி நம்ம செஞ்சு மற்றவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் நம்மளுக்கு முழு திருப்தியாக இருக்கும். நம்ம சாப்பிடுவோம், நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்தவங்க சொல்கிற ரிசல்ட்டை வச்சு தான் நம்மளுக்கு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்துக்காகவே நம்ம ரிஸ்க் எடுத்து சமைப்போம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.